அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்று வியாழக்கிழமை, துல்ஹஜ் மாதத்தோட முதல் வியாழக்கிழமை. இந்த நாளில் நிறைய சிறப்புகள் அடங்கியிருக்கு. நார்மலா வியாழக்கிழமைனாலே ஒரு சிறப்பான நாள் தான். ஏன்னா சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படும் நாள் வியாழன் மற்றும் திங்கள். அதே போல நம் அமல்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும் நாள் இந்த ரெண்டு நாட்கள். அதனால எப்பவுமே இந்த ரெண்டு நாட்களுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு. இப்போ நாம துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாட்கள்ல உள்ளோம். நாட்களிலேயே மிக சிறந்த நாள். இந்த நாளில் நாம செய்யும் ஒவ்வொரு அமலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேசிக்கின்றான். அதுவும் மற்ற நாட்களை விட அதிகமாக நேசிக்கின்றான். இந்த நாள்ல நம்ம எந்த அளவுக்கு அமல்கள் செய்யறோமோ மற்ற நாட்களில் நமக்கு கிடைக்கும் கூலியை விட அதிகமான கூலிகள் கிடைக்கப்படும். அதனால மொத்த சிறப்பும் அமைஞ்சு கிடக்குது. ஒரு பக்கம் வியாழக்கிழமை, இன்னொரு பக்கம் துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாட்களில் உள்ள வியாழக்கிழமை. இந்த நாளில் ஓதுறா மாதிரி மிக சிறந்த ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். நம்ம சேனல்ல ஏற்கனவே துல்ஹஜ் மாதத்தில் ஓத வேண்டிய திக்ருகள், துவாக்கள் சொல்லிட்டு நிறைய நான் போட்டிருக்கேன். அதில் ஒரு வீடியோல ஒரு நாலு துவாக்களை நான் சொல்லியிருப்பேன். அதாவது ஒவ்வொரு வேளை தொழுகையிலும் சஜிதால ஓதுறா மாதிரி நாலு துவாக்கள், ஒவ்வொரு தேவைகளை வச்சு அந்த நாலு துவாக்களை ஓதுறா மாதிரி சொல்லியிருப்பேன். சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, டைம் இருக்காது, நாலு துவாக்கள் ஓத டைம் இருக்காது, ஒரே ஒரு துவாவில் நம்முடைய அத்தனை நோக்கங்களும் நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நான் இன்னைக்கு ஒரு துவாவை சொல்ல போறேன். அந்த துவாவை இந்த ரெண்டு நாட்கள் தொடர்ந்து ஓதி வரா மாதிரி பார்த்துக்குங்க. அதாவது வியாழன் மஹரிப் முதல் வெள்ளி மஹரிப் வரை இந்த ஒரே ஒரு துவாவை நீங்க தொழுகையின் சஜிதால ஓதணும். ஒவ்வொரு சஜிதாலையும் ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. அப்படி நீங்க ஓதி வந்தா இன்ஷா அல்லாஹ் நீங்க எந்த நோக்கத்திற்காக, எந்த நோக்கம் வேண்டி இந்த துவாவை நீங்க ஓதுறீங்களோ அந்த நோக்கம் நிறைவேறும். பல தேவைகளை உள்ளடக்கிய துவா இது. ஒருவேளை எல்லா தேவைகளும் உங்களுக்கு இருக்குன்னா அந்த அத்தனை தேவைகளும் இந்த ஒரு துவாவின் மூலம் உங்களுக்கு கிடைச்சிரும். அவ்வளவு சிறந்த துவா. இந்த துவாவை கேட்டு ஒரு நாளிலே பதில் கிடைச்ச துவா இது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா. இந்த துவாவை ஓதுவதற்கு முன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நிராயுதபாணியான ஒரு நிலையில இருந்தாங்க. அதாவது அவங்களுக்கு வீடு இல்லை, எதிரிகளுக்கு பயந்து சொந்த நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு வந்துட்டாங்க. நம்ம தெரியாத மக்கள், தெரியாத நாடு, இன்னொரு பக்கம் வீடு இல்லை, நல்ல வேலை இல்லை, அவருக்கு வேலையே இல்லை, அதுக்கு அப்புறமா திருமணம் ஆகலை. இந்த மாதிரி ஒண்ணுமே ஒரு பிடிப்பு இல்லாம ஒரு இருந்த நிலையில மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் இந்த துவாவை ஓதி அதன் நன்மையை கேட்டார்கள். அதன்படி அன்று மாலையே அவர்களுக்கு பதில் கிடைத்தது. நல்ல வேலை கிடைத்தது, இருக்க இடம் கிடைத்தது, நல்ல மனைவியும் அவர்களுக்கு அமைஞ்சது, அதாவது திருமணமும் நடந்தது.
ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு தேவைகள் இருக்கும். சில பேருக்கு வேலை நல்ல வேலை கிடைக்கும்னு நினைப்பாங்க, வேலை சரியா அமைஞ்சிருக்காது. அப்படிப்பட்டவங்க வேலை வேண்டி நீங்க நியத்து வச்சு இந்த துவா ஓதுனா இன்ஷா அல்லாஹ் நல்ல வேலை அமையும். சில பேருக்கு சொந்த வீடு அமையணும், நல்ல ஒரு இருக்க நல்ல ரஹாத்தா ஒரு வீடு இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. அந்த நியத்தை வச்சு நீங்க ஓதும் போது இன்ஷா அல்லாஹ் நல்ல வீடு உங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அமைச்சு தருவான். சில பேருக்கு ரொம்ப வருஷமா திருமணம் ஆகாம தடைப்பட்டு போயிட்டே இருக்கும். இல்ல சில பேரு திருமணத்துக்காக எதிர்பார்த்து நல்ல வரன் தேடிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த ஒரு நியத்தை நீங்க மனசுல வச்சுக்கிட்டு இந்த துவாவை ஓதி வரும்போது இன்ஷா அல்லாஹ் நல்ல சாலிஹான நல்ல ஒரு துணையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு அமைச்சு தருவான். உதவி செய்ய யாருமே இல்லை, எதிரிகளோட பயம் சொல்லிட்டு எந்த ஒரு மன கவலையில இந்த துவாவை நீங்க ஓதினாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கவலையை நீக்குவான். அதுவும் உடனடியாக. ஏன்னா உடனடியாக பலன் கொடுத்த துவா இது. நீங்களும் இந்த மாதிரி துவா ஓதுனா நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கும் பலனை உடனடியாக கொடுப்பான். இந்த நாலு தேவைகள், நாலுன்னு இல்லை நிறைய தேவைகள், அதாவது என்னெல்லாம் நன்மை நம்மளுக்கு வேணும்னு நம்ம நினைக்கிறோமோ எல்லா தேவைகளும் ஒரு சேர சில பேருக்கு தேவைப்படும். வீடு இருக்காது, வேலை இருக்காது, கல்யாணம் ஆகி இருக்காது சொல்லிட்டு எல்லாமே மொத்த தேவைகள் இருக்கும். அப்படி எல்லா தேவைகளுக்காகவும் நீங்க இந்த துவாவை ஓதலாம். அத்தனை தேவைகளும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். இந்த துவாவிற்கு இன்னொரு சிறப்பும் இருக்கு. இன்னொரு செயலும் செஞ்சுட்டு இந்த துவாவை நீங்க ஓதலாம், உடனடியாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதை நான் முதல்ல துவா சொல்லிட்டு பிறகு சொல்றேன். பொதுவா இந்த துவா எல்லாருக்கும் தெரிஞ்ச துவா தான், இருந்தாலும் உங்களுக்கு ஒரு மூணு முறை நான் ஓதி காமிக்கிறேன். தெரியாதவங்க ஓதி தெரிஞ்சு வச்சுக்கிங்க. ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். என் இறைவா, நீ எனக்கு இறக்கியருளும் நல்லவற்றின் பால் நிச்சயமாக நான் தேவையுள்ளவனாக இருக்கின்றேன். குர்ஆனில் உள்ள துவா தான் இது. மிக சிறந்த துவா. இந்த துவா உங்கள் வாழ்க்கையில் பல அதிசயங்களை ஏற்படுத்தும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்க நார்மலா டெய்லி இந்த துவாவை ஓதிட்டு வந்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் உங்கள் அனைத்து தேவைகளும் நோக்கங்களும் நல்ல முறையில் நிறைவேறும், சிறந்த முறையில் நிறைவேறும். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. குறிப்பா இந்த துல்ஹஜ் மாதத்தில் நாம சாதாரணமா ஒண்ணு செஞ்சாலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுக்கு பிரதிபலன் நமக்கு பத்து மடங்கு அதிகமா கொடுப்பான். நாம கேட்கிற ஒவ்வொரு துவாக்களுக்கும் விரைவில் பதில் அளிப்பான். அப்படிப்பட்ட சிறந்த நாட்களில் வியாழக்கிழமை அன்னைக்கு, அதாவது மஹரிப் தொழுதுட்டு பிறகு இந்த துவாவை நீங்க ஓதி வரும்போது இன்ஷா அல்லாஹ் நல்ல செய்தி வரும். எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்க காத்துட்டு இருக்கீங்களோ அந்த விஷயம் உங்களை தேடி வரும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. வியாழக்கிழமை மஹரிப் தொழுதுட்டு ஒரே இருப்புல நீங்க நிறைய எண்ணிக்கை வச்சு நீங்க ஓதலாம். அப்படி இல்லைன்னா தொழுகையின் சஜிதால மஹ்ரிப் தொழுகை நீங்க தொழுறீங்கள மூணு ரக்காத்துனா அந்த மூணு சஜிதாலையும் ஓதுங்க. நார்மலா நம்ம வழக்கமா சஜ்ஜால ஒரு துவாக்களை ஓதிட்டு இந்த ஒரு துவாவை குறைஞ்சது ஒரு மூணு முறை ஓதிக்கிங்க, சஜிதால ஓதிக்கிங்க. பிறகு தொழுகையை முடிஞ்சிட்டு நீங்க வழக்கமா கேட்கிற துவாக்களோட சேர்த்து இந்த துவாவையும் ஓதிக்கலாம். இதே மாதிரி இஷா தொழுகை தொழுதுட்டு ஓதுங்க. மறுநாள் ஜும்மா, ஃபஜ்ரு, துஹரு, அசரு, மஹ்ரிப் வர இந்த துவாவை ஓதிட்டு வர மாதிரி பார்த்துக்குங்க. உங்களால எந்த அளவுக்கு அதிக எண்ணிக்கையில ஓத முடியுமோ அவ்வளவு அதிகமா ஓதிக்கிங்க. அடுத்ததா இந்த துவால இன்னொரு ஒரு சிறப்பு இருக்கதா நான் சொல்லியிருந்தேன்ல, இந்த துவாவை ஓதுறதுக்கு முன்னாடி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நல்ல செயலை செஞ்சுட்டு பிறகு இந்த துவாவை ஓதினார்கள். அதாவது ரெண்டு பெண்கள் தண்ணி பிடிச்சிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு இவர் ஹெல்ப் பண்ணாரு. அந்த தண்ணி பிடிக்கிறதுக்காக உதவி செஞ்சுட்டு பிறகு அதனுடைய நன்மையை வேண்டி அல்லாஹ் கிட்ட இந்த துவாவை ஓதி கேட்டாங்க. அதன்படி அல்லாஹ் சுபானோ தாலா அன்று மாலையே அவர்களுக்கு பதில் அளித்தான். அதனால நீங்க எந்த ஒரு நல்ல செயலை செஞ்சாலும் இந்த துவாவை நீங்க ஓதலாம். உதாரணமா சொல்ல போனா நீங்க யாருக்காவது சதக்கா கொடுக்குறீங்க. சதக்கான்றது பெரிய அமௌண்ட் இல்லை, ஒரு பத்து ரூபாய் நீங்க கொடுக்குறீங்கன்னு நினைச்சுக்கிங்க. அந்த பத்து ரூபாய் கொடுத்துட்டு நீங்க மனசுல ஒரு நியத்து வச்சுக்கிங்க, இந்த நன்மைக்கு வேண்டி எனக்கு நல்லது செய். அதாவது அந்த சதக்காவை நீங்க கொடுத்துட்டு இந்த துவா ஓதலாம். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர் சொல்லிட்டு இந்த துவாவை நீங்க ஓதிக்கலாம். அதன் மூலமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு உதவி செய்வான். அதே போல நீங்க யாருக்காவது ஏதாவது ஹெல்ப் பண்றீங்க, உதவி செய்றீங்க, ஏதாவது ஒரு விஷயத்துல உங்க மூலமா அவங்க பலன் அடைஞ்சு இருக்கலாம். அந்த நன்மையை வேண்டி அதை செஞ்சுட்டு இந்த துவாவை நீங்க ஓதலாம். உங்க அப்பா அம்மாவுக்கு நல்ல விஷயம் நீங்க ஏதாவது செய்றீங்க, அப்போ இந்த துவாவை நீங்க ஓதிக்கலாம். அதாவது எந்த ஒரு நல்ல செயல் நீங்க செஞ்சாலும் சரி, அது நன்மையை வேண்டி இந்த துவாவை நீங்க ஓதி கேளுங்க. உடனடியா அல்லாஹ் உங்கள் பிரார்த்தனைக்கு பதிலளிப்பான். எல்லா தேவைகளையும் மொத்தமா உள்ளடக்கிய சிறந்த ஒரு துவா இது. உங்க வாழ்க்கை நல்லா மேல் நோக்கி போகணும், நல்லா சிறந்த ஒரு வாழ்க்கை வாழணும்னு சொல்லிட்டு நீங்க விரும்புனீங்கன்னா நீங்க தினமும் ஓதுற துவாக்களோட இந்த ஒரு துவாவை அவசியம் ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் நல்ல மாற்றங்களை காணலாம். எந்த தேவை வேண்டி எந்த நோக்கத்திற்காக இந்த துவாவை நீங்க ஓதுறீங்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களின் அந்த தேவையை அந்த நோக்கத்தை நிறைவேற்றி தர வேண்டும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமா நீங்க பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.